கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. The great famine of Samaria. இதில் கர்த்தர் எவ்விதமாக அவருடைய வல்லமையை காண்பித்தார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவர் நீர். எல்லா அதிகாரமும் எல்லாமே உம்முடையது தான்ப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். நீர் எழுதின உம்முடைய வேத பகுதியை எங்களோடு பேசுவீராக. இடைப்படுங்க ஆண்டவரே. உம்முடைய நாமத்துக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் வருவதற்கு எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். The great famine in Samaria. Famine சொல்லும்போது பஞ்சம் என்றது தமிழ் வார்த்தை. சாப்பாடு இருக்காது. சாப்பாடு ஏன் இருக்காதுன்னா அங்கே தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, வறண்டு போன காரியம். கொஞ்சம் தானியத்துக்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய காரியம். இப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை சம்பவம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. இதில் எப்படி நம்மளோட இடைப்படுகிறன்னு பார்க்கலாம். எடுப்போம். ரெண்டு ராஜாக்கள் பகுதி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துலேருந்து. இதுக்கு முன்னதாக நிறைய காரியங்கள் நடக்கு. நான் இந்த பஞ்சத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். சரி.
அதினால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசுக்கும் புறாக்களுக்குப் போடுகிற காற்படி பயிறு ஐந்து வெள்ளிக்காசுக்கும் விற்கப்பட்டு விற்கப்படுமட்டும் அதை முற்றுகை போட்டார்கள். இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின்மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனைப் பார்த்துக் கூப்பிட்டு, ராஜாவாகிய என் ஆண்டவனே, இரட்சியும் என்றாள். அதற்கு அவன், கர்த்தர் உன்னை இரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை இரட்சிக்கலாம்?
களஞ்சியத்திலிருந்தா ஆலயத்திலிருந்தா என்று சொல்லி ராஜா பின்னையும் அவளை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், இந்த ஸ்திரீ என்னை நோக்கி, உன் மகனைத் தா, அவனை இன்று தின்போம், நாளைக்கு என் மகனை தின்போம் என்றாள். அப்படியே என் மகனை ஆக்கித் தின்றோம். மறுநாளில் நான் அவளை நோக்கி, நாம் உன் மகனை தின்ன அவனை தா என்றேன். அவள் தன் மகனை ஒளித்து விட்டாள் என்றாள். அந்த ஸ்திரீயின் வார்த்தைகளை ராஜா கேட்டவுடனே அலங்கத்தின் மேல் நடந்து போகிற அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான். அவன் உள்ளே தன் சரீரத்தின் மேல் ரெட்டுடுத்திருக்கிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவன், சாப்பாத்தின் குமாரனி குமாரனாகிய எலிசாவின் தலை இன்றைக்கு அவன் மேல் இருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொன்னான். எலிசா தன் வீட்டில் உட்கார்ந்திருந்தான். மூப்பரும் அவனோடே உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது ராஜா ஒரு மனுஷனை தனக்கு முன்னே அனுப்பினான். அந்த ஆள் எலிசாவினிடத்துக்கு வருமுன்னே அவன் அந்த மூப்பரை நோக்கி, என் தலையை வாங்க அந்த கொலைபாதகனுடைய மகன் ஆள் அனுப்பினான், பார்த்தீர்களா? அந்த ஆள் வரும்போது நீங்கள் அவனை உள்ளே வர வரவொட்டாமல் கதவை பூட்டி பூட்டி போடுங்கள். அவனுக்கு பின்னாக அவன் ஆண்டவனுடைய காலின் சத்தம் கேட்கிறது அல்லவா என்றான். அவர்களோடே அவன் பேசிக்கொண்டிருக்கையில் அந்த ஆள் அவனிடத்தில் வந்து, இதோ இந்த பொல்லாப்பு கர்த்தரால் உண்டானது, நான் இனி கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டியது என்ன என்று ராஜா சொல்லுகிறார் என்றான்.
தேவஜனமே, வாசித்த வேத பகுதியை சிந்தனை செய்வோம். சமாரியாவில் பஞ்சம். ஒரு கழுதையின் தலை எண்பது ஷெக்கல் வெள்ளிக்கு, புறாக்கு போடுற சாப்பாடு ஐந்து வெள்ளி, ஐந்து ஷெக்கல் வெள்ளி. அப்படியே சிந்தனை பண்ணலாம். ஒரு கழுதையின் தலை, கழுதையை போய் யாராவது சமைச்சு சாப்பிடுவாங்களா? அதுவும் அதோட தலை. புறா சாப்பிட்ற சாப்பாடு கேவலமான சாப்பாடு, அது வந்து அஞ்சு வெள்ளிக்கான். பஞ்சம், கொடிய பஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது சமாரியா தேசத்தில்.
இந்த கொடுமை ஒரு பக்கம், இன்னொரு கொடுமை பாருங்க. ஸ்திரீ கூக்கரிலிட்டு கதறி அழுகிறாள். அந்த வழியா ராஜா மதில் மேல் நடந்து கொண்டு போறார். உனக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும், சர்க்காஸ்டிக்காக தான் அவர் கேட்குறார். அப்போ அந்த ஸ்திரீ பேசுறத கேட்கும்போது நம்மளுடைய உள்ளம் நிச்சயமாகவே பதறணும். என்னுடைய மகன் நேத்திக்கு இவ கேட்டா சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். அவ சொன்னா நாளைக்கு என் பிள்ளைய கொடுக்குறேன், சமைச்சு சாப்பிடலாம். தெய்வ ஜனமே, இன்னை காலத்துல இதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்ம பெற்றெடுத்த குழந்தைய சமைச்சு சாப்பிட்ற நிலைமை சமாரியாவில் நடந்திருக்கு. இதை கேட்ட ராஜா தன்னுடைய வஸ்திர ராஜ வஸ்திரத்தை கிழித்தார், ரெட்டுடுத்தினார். அவர் என்ன நினைக்கிறாரு? சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவின் தலையை எடுத்தாக்கா எல்லாம் செட்ரைட் பண்ணிடலான்ட்டு. பாருங்க, அந்த ராஜா ஏதோ இடத்துல இருந்து பேசுறாரு. அறை வீட்டில் இருக்கிற எலிசா அவன் வரான், அவனுடைய மெசேஞ்சர் அனுப்புகிறான். ஸோ கர்த்தர் தன்னுடைய தாசனுக்கு மறைப்பதில்லை. அந்த ராஜா அவருடைய அவருடைய உள் அறையில் என்ன பேசுகிறாரோ அது தேவன் தன் தாசனாகிய எலிசாவினிடத்துல எல்லாவற்றையும் சொல்றார். உன் தலையை வாங்கிறதுக்காக ஒரு மெசேஞ்சர் அனுப்புறாப்புல, அவன் கால் வரப்போது பார்த்துக்கோன்றார் ஆண்டவர். உஷார். இதுதான் the secret of the Lord is with the righteous. இந்த வசனத்தை பாருங்க, the secret of the Lord is with the righteous. இன்னைக்கு நீங்களும் நானும் ரைட் ஸ்டாண்டிங் பிஃபோர் காட். ரைச்சஸ்னா என்ன? நீதிமான என்ன? Right standing before God. எல்லா விஷயத்துலையும் நேர்மையாக இருந்தோன்னு வைங்க, தேவனுடைய ரகசியம் நமக்கு மறைக்கப்படாது. என்னவா இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ, தேசத்தில் எங்கேயோ, நான் எங்கள் ஊழியத்தில் கோவிட் வருவதற்கு முன்பதாக ஒரு வியாதி வந்து உலகத்தின் ஒரு முனையிலேருந்து மடுத்த முனை வரைக்கும் இவ்விதமாக இருக்குதுன்னு தேவனுடைய வெளிப்பாடு ஊழியக்காரனாகிய ஜான் சாமுவேல் ஐயாவுக்கு வெளிப்பட்டப்பட்டது. அப்போது அவரிடத்துல சொன்னப்பட்ட வார்த்தை, ஜாக்கிரதையாக இருக்கணும். இப் அப்போ பாஸ்டர் கேட்குறாரு, அந்த சொப்பனத்தில் ஆண்டவரே இதுக்கு இந்த உலகத்துக்கு என்ன தீர்வு? தன்னுடைய ஆவியிலே அவர் வெளியில கொண்டு போகப்பட்டார். வானத்துல காண்பிக்கப்பட்டது அவருடைய முகம், ஏசாப்பாவுடைய முகம் அங்க வெளிப்பட்டது. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இயேசு. ஸோ எதற்காக நான் சொல்றேன்னா, the secret of the Lord is with the righteous. வசனத்தை எடுத்து வாசிங்கம்மா.
கர்த்தருடைய இரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார்.
சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாலு. மறைக்கப்படவே மறைக்கப்படாது. எலிசாவுக்கு அதுதான் நடந்தது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டது. இப்போ எலிசா என்ன சொல்றான்னு பார்க்கலாம். எடுங்க, ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம்
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையைக் கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமையோ கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
பாருங்க. பஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கு. யாரும் கழுதையை சாப்பிட மாட்டாங்க. ஆனா கழுதை தலை வந்து எண்பது வெள்ளி ஷெக்கல். புறாவினோட சாப்பாடு it's like a tongue. ஆனா அது வந்து அஞ்சு வெள்ளி ஷெக்கலுக்கு. ஒரு அம்மாவுடைய குழந்தை அடுத்த அம்மா சாப்பிட்றாங்க, இன்னொரு அம்மா அடுத்த குழந்தைய கேட்குறாங்க. பஞ்சத்தின் உக்கிரத்தில் காணப்படுகிற இடத்துல தேவனுடைய வார்த்தை அவர் தாசனாகிய எலிசாவுக்கு வெளிவந்தது. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, இந்த பஞ்சத்தை என்னை பார்க்குற, இப்போ தேவனுடைய வசனம் வருது, நாளைக்கு இதே சமாரியா வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மாவு மாவு ஒரு மரக்கால் மாவு ஒரு வெள்ளிக்கும் ஒரு ஷெக்கல், இரண்டு மரக்கால் பார்லி ஒரு ஷெக்கலுக்கும் இதே சமாரியாவின் வாசலிலே விற்கப்படும். நம்ப முடியுமா? விதைக்கல, பயிர் வளரல, அறுவடையும் நடக்கல. ஆனா வியாபாரத்துக்குண்டான விதிகளை தேவன் தெரியப்படுத்துகிறார். நல்லா உங்க கண்ணுங்களுக்கு முன்பாக கண்ணோட்டமாக கொண்டு வாங்க. ஒண்ணுமே நடக்கல. அப்ப எப்படி இந்த பட்டணத்துக்கு இவ்வளோ தானியங்கள் வர முடியும்? அதுவும் ரேட் ஃபிக்ஸ் பண்றாரு. அவர் சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தை எலிசாவுக்கு வந்தது.
நம் தேவன் நல்ல தேவன். பொல்லாங்கினால் தேவன் ஒரு மனுஷனையும் சோதிக்க மாட்டார். இதுதான் தேவனுடைய வார்த்தை. இப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தை எவ்விதமாக அந்த அவிசுவாசத்துக்குண்டான காரியங்கள் எப்படி வெளிப்படுதுன்னு பாருங்க.
அப்பொழுது ராஜாவுக்குக் கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்குப் பிரதியுத்தரமாக, இதோ, கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான்.
அதாவது அவிசுவாசத்தின் உச்சக்கட்டம் இது. அட்லீஸ்ட் தேவனுடைய வார்த்தை, எலிசா தேவனுடைய மனுஷன்னு தெரியும். அவர் சொல்ற வார்த்தைக்கு அப்படியே ஆனா நல்லா இருக்குமே அன்றது அந்த வெளிப்பாட்டை உள்வாங்கி அதை தனக்குரியதா சொந்தமா மாத்திருந்தாக்கா நல்லா இருந்திருக்கும். ஆனா இந்த மனுஷன் யாரு? ராஜ அரண்மனையில ராஜாக்கு கை தாங்களா நடத்தி தனக்கு ரைட் ஹேண்டா இருந்த மனுஷன் என்ன சொல்றாரு? வானத்துல ஆண்டவர் விண்டோஸ் ஓப்பன் பண்ணா கூட இந்த மாதிரி காரியம் நடக்காது. இவர் பார்த்தாரா? யோசிக்கலாம். இவர் பார்த்தாரா ஆண்டவருடைய விண்டோஸ் ஓப்பன் பண்ணாங்களா ஓப்பன் பண்ணலையான்ட்டு? This is call மனுஷருடைய தாட்ஸ், மாம்சத்தின் எண்ணங்கள். மாம்சத்தின் எண்ணங்கள் வெளிரங்கமாக இவைகள்னு சொல்லி கலாத்தியர்ல அஞ்சாம் அதிகாரம் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று வா காணப்படுகிறது. அந்த வார்த்தைகள் நம்ம வாழ்ல இருந்து வரக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சுனாக்கா யோசிக்கணும், சிந்தனை செய்து இப்படி இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்குமே, அதை அக்செப்ட் பண்ணணும். ஆனால் இந்த மனுஷன் என்ன சொன்னாரு? ஆண்டவருக்கே ஒரு ஒரு வைக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்ப அந்த தெய்வ மனுஷன் எப்படி இருக்கும்? அவரை தடுமாடுற மாதிரி. ஆனா எலிசா தடுமாடல. அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க.
அதற்கு அவன், உம்முடைய கண்களினாலே அதைக் காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிடமாட்டாய் என்றான்.
முடிஞ்சாச்சு. நம்ம பாம்ப், நம்மளுடைய கிராண்டியர், நம்மளுடைய பொசிஷன், என்னால் எல்லாம் பேச முடியும் செய்ய முடியுன்ற காரியத்துக்கு ஒரு சொல்யூஷன் வந்தது. என்னது? நீ பாப்ப, ஆனால் உன்னால் சாப்பிட முடியாது. ஏன்னா நீ என்ன பண்ண? தேவனுடைய வார்த்தைக்கு மாறா நீ பேசின. அங்கே அவர் பேசுறது மாத்திரம் இல்லை, தெய்வ ஜனமே ஒரு இமேஜினேஷன் வச்சுக்கலாமே. அவர் பேசும்போது அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்க இருந்திருக்கலாம், இல்லை ஒரு பத்து பேர் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு நூறு பேர் இருந்திருக்கலாம். அவங்களுக்குள்ள என்ன இம்பேக்ட் வந்திருக்கும்? அவிஸ்வாசம்.